Hi friends, good morning, welcome to Jai abi style. வாங்க நம்ம வந்து இன்றைக்கி கோவக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், லுக்கிங்கே வேறு லெவலில் இருக்குது. டேஸ்ட் அதோட டபுள் மடங்கு இருக்குது. செம்மையாக இருக்குது கோவக்காய் சிக்ஸ்டி ஃபைவ். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கோவக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம எல்லா காயிலுமே நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம டிஷ்ஷு செஞ்சுக்கலாம். அதனோட நான் செஞ்சு பார்த்ததில்ல, அது ஒரு டிஷ் தான் இது. வாங்க நம்ம செய்யலாம். பார்க்க எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. கோவக்காய் சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. அந்த டிஷ்ஷை பார்த்தாக்கா அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்குது, கிறிஸ்பியாகவும் இருக்குது. பார்க்க நல்லா அழகாக இருக்குது. அதுவே சாப்பிட்ணும் அப்படி சுண்டி இழுக்கும் பார்க்குறவங்கள. வாங்க நம்ம எப்படி செய்யுது வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் வந்து கோவக்காய் இப்படி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். கிறிஸ்பிக்காகவும் நல்லாயிருக்கும் மேலே கோட்டிங் வர்றதுனால. கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து அரை அரை ஸ்பூனாக ரெண்டு தடவை நான் சேர்த்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து மைதா ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். அதுவும் அரை அரை குட்டி பொண்ணு போடுறதுனால நான் எனக்கு அவ்வளோ போட சொன்னேன்னா நான் வீடியோ எடுக்கிறதுனால அவள் அரை அரை ஸ்பூனாக போட்டுட்ருக்கா. நெக்ஸ்ட்டு வந்து மஞ்சள் பொடி, சில்லி பொடி, கொஞ்சம் கரம் மசாலா, பெப்பர், கொஞ்சம் பெப்பர் பவுட்ரு, தேவையான அளவு சால்ட்டு. நீங்கள் வேணால் கடல மாவு கூட சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் லெமன் ஜூஸ் போட்டுக்கிட்டு நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஸ்பூனில் பிசைஞ்சா அவ்வளோவா நம்மளுக்கு மேலே ஒட்டாது. நம்ம கையில் நல்லா பாருங்கள், ஈர தண்ணி விடாமல் இதே மாதிரி அந்த லெமன் ஜூஸ் போட்டோம் இல்லைங்களா, அதிலே கொஞ்சம் போட்டுக்கலாம், பிசைஞ்சிக்கலாம். வேணால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கிட்டேன். பிசைஞ்சு அப்படி நம்ம எண்ணெயில் போட்டோம்னா போட்டு போட்டு எடுக்கலாம். லெமன் ஜூஸ் போடுறதுனால நம்ம ரொம்ப நேரம் ஊற வைக்க தேவையில்லை, அப்படியே போட்டு எடுக்கலாம். நல்லா வந்து புளிப்பு, காரம், இந்த ஸ்பைஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு, ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்குது. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி. காயை கட் பண்ணோமா, ஸ்பைஸி போட்டு பிசைஞ்சோமா, எண்ணெயில் போட்டோமா, பொரிச்சோமா, சாப்பிட்டோமா இருக்கும். குயிக்காகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம யூஸ்வலாக நம்ம வாங்குவோம் பொரியல் பண்ணுறதுக்கு, அதில் ஒரு பத்து காய் எடுத்து வச்சு நம்ம கோவக்காய் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி கூட டீ குடிக்கும்போது அழகாக செஞ்சுட்டு சாப்பிட்லாம். செம்மையாக இருக்கும் பாருங்கள். நல்லா வெந்துடுச்சு, கிறிஸ்பியாகவும் ஆயிடுச்சு. அதில் எண்ணெயில் இருக்கிற ஒரு நாளாக அடங்கிட்ட பிறகு நம்ம ஒரு பிளேட்டில் வந்து எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ செம்மையாக இருக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக்கு, ஷேரு, கமெண்ட்டு எல்லாம் போட்டுருங்க. மறக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் தட்டி விட்ருங்க. அப்போ பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye. Thank you for watching.